காரைக்குடி அருகே ஸ்ரீ ஐயுளி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடுமாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் பதிமூன்று ஜோடி மாடுகள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் பகுதியில் உள்ள ஐயுளி அம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடுமாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இதில் சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை மாவட்டங்களிலிருந்து பதிமூன்று ஜோடி மாடுகள் பங்கேற்றன. ஒரே பிரிவாக நடைபெற்ற போட்டியில் ஏழு மைல் தூரம் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டது. காரைக்குடி கள்ளிவாசலிலிருந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் சூரக்குடி வரை நடைபெற்ற போட்டியில் சீறி பாய்ந்து சென்ற காளைகள் ஒன்றை ஒன்று போட்டியிட்டு முந்தி சென்றன. விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியினை காரைக்குடி சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பார்வையாளர்கள் உற்சாகமாக கண்டுகளித்தனர். போட்டியில் முதல் நான்கு இடங்களை பிடித்த மாட்டு வண்டியின் உரிமையாளர்களுக்கும் சாரதிகளுக்கும் ரொக்க பரிசுகள் வழங்கப்பட்டது. இன்று காலை சிறிய மாடு, பெரிய மாடு மாட்டு வண்டி பந்தயமும் நடைபெறவுள்ளது.
கருப்பசாமி துணை வெள்ளரிப்பேட்டை அழகு கடுமையான போராட்டம். வேண்மதுவா அப்படியே போட்டு தம்பி, நம்ம கமிட்டி வண்டி நீங்க முன்னாடி வந்தீங்கன்னா நல்லது. முன்னாடி வர போர் அப்படியே வீடியோ போய் கொஞ்சம் வந்துருங்க. வீடியோ பக்கம் வந்து அட்வான்ஸ் வந்துருங்க தம்பி, வீடியோ பக்கம் அட்வான்ஸ் வந்துருங்க. போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போடுப்பா. முதலாவது அமுதிருக்க மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா எட்டி மங்களா. தம்பி ஓட்டாளி உள்ள வரக்கு ஓடிக்கிறீங்க, யாரும் எதுவும் பேசிக்கிற கூடாது. அவங்க மாட்டை அவங்க பத்திரப்பட்டு ஓடிக்கிறீங்க. முதல் பரிசு வருவதற்கு எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவரா மதுரை மாவட்டம் அவனியாபுரமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மேல்நிலைப்பட்டி மென்னாண்டவர் சொன்னார். இரண்டாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசன் வெள்ளரிப்பட்டி அழகு கருப்பு சாமி சொன்னார். முதலாவதாக முன்னிலைக்கிற அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது முன்னிலைக்கிற வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்பலாம் எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசன். மூன்றாவது முன்னிலைக்கிற காரைக்குடி கரும்பெரும் சேர்வர் எத்தனை? அட என்னடா இப்படி பண்றீங்க? ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டியார். தம்பி வீடியோ போய் கொஞ்சம் வாங்க. வேண்மதா படுமே வேண்மதா படுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மேல்நிலைப்பட்டி மென்ன ஆண்டவர் முயற்சித்துள்ளார். இரண்டாவதாக எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கப்பம் கணேசன் வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்பர் நினைவாக கருப்பிடம் சேர்ந்த நினைவாக ரஜினியா சூர்யா. நான்காவதாக காரைக்குடி சோலை ஆண்டவருடைய மணியப்படா நகரத்தந்தை பறவை சோலைமுத்து சேர்வார். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் செம்பனூர் தொழில் அதிபர்கள் பசும்பா பாலா புகழேந்தி. போடுபா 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 வேன் போடுபா. அண்ணே நம்ம பேச்சு குத்துனாரு கொஞ்சம் வேலை ஓட்டி வாங்க. வீடியோக்கு எடுத்து இல்லாம வாங்க. தம்பி தம்பி டேய் வாடா வாடா பைக் வாடா. டேய் தம்பி டேய் அடே இது சேம் சைடு ஏறா வா. அழகு கருப்பு ஏத்தாப்புல மாடு, ஏத்தாப்புல மாடுதான். எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசா. இரண்டாவதாக காரைக்குடி கருப்பதை சேர்வார் பாலார்பட்டி ஜெகதீசா.
ஐயோ, காரியா காரியா காரியா,
Car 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 car
போய்க்க போய்க்க, நீ போய்க்க, வண்டியில விட்டுறாம. ஏய் தலியா,
டேய் நில்றா நில்றா, எங்கடா வர? நில்றா.
கடுமையான அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு. இந்த சைடு வச்சு, இந்த சைடு வச்சு, நல்லா போயிட்டே இரு.
மேல்நிலைப்பட்டி மென் ஆண்டவர் மூர்த்தி துணாய். தம்பி அந்த பைக் நிப்பாட்டுங்க.
போய்க்க போய்க்க.
முதலில் கொடி எடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஏன்படுமே ஏன்படுமே மேல்நிலைப்பட்டி மென் ஆண்டவர் மூர்த்தி துணாய். தம்பி அந்த பைக் யார் யார் சைட்ல வர்றாரு? குழந்தைய வச்சுக்கிட்டு வர்ற. இரண்டாவதா முன்னிலைக்கு இரண்டாவதா எட்டிமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் பங்கசம் கணேசார். வெள்ளரிப்பட்டி மதுரை மாவட்டம் வெள்ளரிப்பட்டியா வெள்ளரிப்பட்டி நடராஜன் நம்மள நினைவாக சுந்தா. மூன்றாவது முன்னிலைக்கமான காரைக்குடி கருப்பரம் சேர்ந்த நினைவா ரிதன்யாசிரி பாலார்பட்டி ஆய்வாளர் ஜெகதீசா. நான்காவதா காரைக்குடி.